ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். தனக்கென்று ஒரு குரு இல்லாதவன் ஆன்மீகத்தில் அனாதை என்றுதானே பொருள். அது மட்டுமா? தனக்கென்று ஒரு இஷ்ட தெய்வத்தை வரித்துக் கொள்ளாதவன், தனக்கென்று ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளாதவன், தன் இஷ்ட தெய்வத்தையும் குருவையும் பற்றிக் கொள்வதற்குரிய மந்திரங்கள் இல்லாதவன், அப்படிப்பட்டவன் எப்படிப்பட்ட மேதாவியாக இருந்தாலும், செல்வச் சீமானாக இருந்தாலும், எத்தகைய உயர்ந்த பதவியில் இருந்தாலும், ஆன்மீகத்தைப் பொறுத்தவரை அவன் ஆன்மீகத்தில் அனாதையே ஆவான். சாத்திரங்கள் மூலம் அறியப்படும் உண்மை இது. உன் இஷ்ட தெய்வத்தை வெறும் கல் என்று கருதிவிடாதே. உன் குருவைச் சாதாரண மனிதர் என்று நினைக்காதே. மந்திரங்கள் வெறும் வார்த்தைகள்தானே என்று கருதாதே என்று தந்திர சாத்திரங்கள் எச்சரிக்கின்றன. அழகான மேனி, அழகான மனைவி, குறைவற்ற புகழ், மேருமலை போல செல்வம் எல்லாம் ஒருவன் பெற்றிருக்கலாம். ஆனாலும் குரு அருள் என்ற ஒன்று இல்லாவிட்டால் என்ன இருந்து என்ன பயன்? பலத்துறையிலும் கற்றவனாக இருக்கலாம். நால வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி ஒன்று ஆகமம், அறுபத்தாறு கலைகள், தொண்ணூத்தி ஆறு தத்துவம் எல்லாம் கற்றவனாக இருக்கலாம். ஆனாலும் ஒரு குருவில் திருவடியில் மனத்தை வைக்காதவனுக்கு என்ன இருந்து என்ன பயன்? ஒருவனது இஷ்ட தெய்வத்தை காட்டித் தருபவர் குரு என்பது ஆன்மீக உலகின் பொது நியதி. ஆனால் பரம்பொருளான ஆதிபராசக்தியே இங்கே குருவை காட்டிக் கொடுத்தாள். அது மட்டுமா? குருவருளை பெறுவதற்குரிய உளவுகளையும் உத்திகளையும் கூட எடுத்துச் சொன்னாள். அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, தியானம் இவற்றாலெல்லாம் என்னை அடைய முடியாது. உன்னை நீயே அடைய வேண்டும். கம்பி மூலம் மின்சாரம் பாய்வது போல, கருத்துக்கள் மூலம் பொருள் புரிவது போல, அடிகளார் மூலம்தான் என்னை நீங்கள் நெருங்க முடியும் என்பது அவளது அருள்வாக்கு. திருவருள் வேண்டுமானால் குருவருள் வேண்டும். குருவருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை என்பது அன்னையின் அருள்வாக்கு. ஓம் சக்தி.